Hi kids, welcome to my channel Shreyankidsworld. இன்றைக்கி நம்ம ஒருமை பன்மை சொற்கள் பற்றி படிப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஒருமை. ஒருமை என்பது ஒரு பொருளை மட்டும் குறிக்கும். பன்மை. பன்மை என்பது ஒன்றிற்கும் மேற்பட்ட பொருட்களை குறிக்கும். வாங்க சென்டென்ஸாக படிப்போம். ஒருமை விமானம். விமானம் வானில் பறந்தது. பன்மையில் எப்படி சொல்லுவாங்க? விமானங்கள். விமானங்கள் வானில் பறந்தன. ஒருமையில் எப்படி சொல்லுவாங்க? தீபம். தீபம் பிரகாசமாக எரிந்தது. பன்மையில் எப்படி சொல்லுவாங்க? தீபங்கள். தீபங்கள் பிரகாசமாக எரிந்தன. ஒருமை கடிகாரம். கடிகாரம் நேரத்தை காட்டியது. பன்மையில் எப்படி சொல்லுவாங்க? கடிகாரங்கள். கடிகாரங்கள் நேரத்தை காட்டின. ஒருமை பந்து. பந்து உருண்டு சென்றது. பன்மையில் எப்படி சொல்லுவாங்க? பந்துக்கள். பந்துக்கள் உருண்டு சென்றன. ஒருமை யானை. யானை ஊர்வலத்தில் சென்றது. பன்மையில் எப்படி சொல்லுவாங்க? யானைகள். யானைகள் ஊர்வலத்தில் சென்றன. ஒருமை சிங்கம். சிங்கம் மானை வேட்டையாடியது. பன்மையில் எப்படி சொல்லுவாங்க? சிங்கங்கள். சிங்கங்கள் மானை வேட்டையாடின. ஒருமை மீன் சுறுசுறுப்பாக நீந்தியது. பன்மையில் எப்படி சொல்லுவாங்க? மீன்கள். மீன்கள் சுறுசுறுப்பாக நீந்தின. ஒருமை இலை. இலை காற்று ஆடியது. பன்மையில் எப்படி சொல்லுவாங்க? இலைகள். இலைகள் காற்றில் ஆடின. ஒருமை முயல். முயல் துள்ளி ஓடியது. பன்மையில் எப்படி சொல்லுவாங்க? முயல்கள். முயல்கள் துள்ளி ஓடின. ஒருமை ஆடு. ஆடு மலையில் ஏறியது. பன்மையில் எப்படி சொல்லுவாங்க? ஆடுகள். ஆடுகள் மலையில் ஏறின. ஒருமை வீடு. மண் சரிவால் வீடு உடைந்தது. பன்மையில் எப்படி சொல்லுவாங்க? வீடுகள். மண் சரிவால் வீடுகள் உடைந்தன.
ஒருமை ஈ. ஈ உணவை மொய்ந்தது. பன்மையில் எப்படி சொல்லுவாங்க? ஈக்கள், ஈக்கள் உணவை மொய்த்தன. பசு, பொறுமை பசு. பசு புல் மேய்ந்தது. பன்மையில் எப்படி சொல்லுவாங்க? பசுக்கள், பசுக்கள் புல் மேய்ந்தன. Thanks for வாட்சிங். Like, share, subscribe. Bye. இது போன்ற வீடியோ பார்க்கணுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.